ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். இன்னைக்கு பேங்க் தொடர்பா ஒரு அப்டேட் அப்படின்றத பார்த்தாங்க. அந்த அப்டேட் பார்த்த உடனே இது கண்டிப்பா மக்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ பக்கத்துல இருக்கிற ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர், உங்களுக்கு அது சின்ன ஒரு கிளிக் தான், பட் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்றத கொடுக்கும். அதுக்காக தான் சொல்றேன், மறக்காம ஒரு கிளிக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே ஆல் அப்படின்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்பவுமே போடக்கூடிய வீடியோ அப்படின்றது உங்களுக்கு மறக்காம நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த அப்டேட் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க நாமினி தொடர்பா இருக்குதுங்க. அட பாப்பா, நாமினி தொடர்பா நான் பார்த்தா என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேக்குறீங்களா? அட கண்டிப்பா நீங்க தான் பார்த்தாகணும், நானும் தான் பார்த்தாகணும், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே பார்த்தாகணும். ஏன்னா எல்லார் கையிலுமே ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அப்ப கண்டிப்பா இதெல்லாம் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதாவது இதை நிறைய விதத்துல கொண்டு வந்திருக்காங்க. இந்த நாமினி அப்படின்றது முதல்லலாம் நம்ம எப்படி கொடுத்துட்டு இருந்தோம்? One person. அந்த ஒன் பர்சனுக்கு நம்ம டீட்டெயில் பெருசா எடுத்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த ஒன் பர்சன் கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காட்டி நீங்க விட்டுறலாம். பட் இப்ப இதை வந்துட்டு ஒரு கம்பல்சரி விஷயமா மாத்திருக்கிறாங்க, நீங்க நாமினி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. இது ஏன் அப்படின்னு வந்துட்டு நான் ஒரு சில விஷயங்களை தேடி பார்க்கும்பொழுது, இந்த மாதிரி பேங்க்ல பணத்தை போட்டுட்டு அந்த பணத்துக்கு நாமினியே இல்லாம யாருமே அந்த பணத்தை கிளைம் பண்ணாம எக்கச்சக்கமான கோடி அப்படின்றது கிடக்குதான். அதனாலதான் இந்த மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே போல ஒரு கிளைமுக்கான ஆப்ஷன் அப்படின்றது ரொம்ப ஈஸியா இருக்கணும். ஏன்னா இவங்க தான் அத்தாரிட்டி பர்சன் அப்படின்றத கரெக்டா வந்துட்டு பார்த்து அவங்களுக்கான பணத்தை கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கிறதா. ஸோ என்னுடைய வந்துட்டு கணிப்பு, நான் பார்த்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். சரி, ஓகே. இப்போ முதல்லலாம் நம்ம ஒரு ஆள் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு ஆள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேபி அந்த நாமினி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவர் இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாமினி கொடுத்தவங்க அந்த ஒரு அமௌண்ட்டை கிளைம் பண்ணிப்பாங்க. அந்த அக்கௌண்ட் ஆக்சஸ் அப்படின்றது அவங்க கைக்கு போயிடும். இப்போ என்னன்னா அவங்க என்ன கேட்குறாங்க, ஆதார் கார்டு, அதாவது பேரு, அதுக்கப்புறம் அவங்களுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் அட்ரஸ் அப்படின்றது தான் கேட்குறாங்க. இது மட்டும் தான் கேட்குறாங்க. இந்த இதை யார் வேணா மாற்றி மாற்றி வந்து பேசிக்கலாம் இல்லைங்களா? அதனால இப்போ என்ன ஆச்சுன்னா, நீங்க ஒரு அக்கௌண்ட்டுக்கு, ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நாலு நாமினி வரைக்கும், அப் டு ஃபோர் நாமினி வரைக்கும், நாலு ஃபோர்ன்ட்டு பாருங்க, four up to four nominees வரைக்கும் நம்மளால கொடுத்துக்க முடியும். அந்த நாமினியில நம்ம நாலு பேர் கொடுக்குறோம் இல்லைங்களா? இதுல வேற லெவல் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாமினிக்கு நம்ம பர்சன்டேஜ் வாய்ஸா பிரிச்சு கொடுக்க முடியும். அதாவது நாலு பேர் இருக்காங்க, இப்போ ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்கிறாங்கன்னா, இப்ப அப்பா, அம்மா, தம்பி அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஒரு அக்கா இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அக்கா போய் அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு கணவன் இல்லை அப்படின்ற பட்சத்துல அவருடைய தம்பிய ஒரு நாமினி, அப்புறம் இன்னொரு தம்பியை ஒரு நாமினி, அப்புறம் அம்மா அப்பாவை ஒரு நாமினி, இப்படி நாலு பேர்த்தையும் போடலாம். இப்போ வந்துட்டு தம்பிக்கு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், அம்மாவுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ், அப்பாவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், சரி ஓகே மீதம் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்றது இவங்களுக்கு. இப்படி நாலு பேருக்கும் பர்சன்டேஜ் வைஸா பிரிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வாங்கினவங்க இல்லை அப்படின்ற பட்சத்துல எனக்கு வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, இப்ப டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்கல்ல, அந்த கேஒய்சி டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்களா, டாக்குமெண்ட் எல்லாம் வேணும், கரெக்டா வேணும், அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நாமினி போறவங்களுடைய ப்ரூஃப் இது வந்துட்டு அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ இவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் போட்டிருக்காங்களோ அத்தனை பர்சன்டேஜ் அதை ஒரு கிளைமா கொடுத்துருவாங்க. ஓகே உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இந்தாங்க, இந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி கிளைமா கொடுத்துருவாங்களா? ஸோ இந்த அப்டேட்டிங் தான் கொண்டு வந்திருக்கதா வந்து சொன்னாங்க. அண்ட் அதே போல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாலுமே நான் கம்பல்சரி நாலு பேத்துக்குமே கொடுத்தே ஆகணுமா? நாலு பேத்துக்கு நான் எங்கப்பா போ அதெல்லாம் கிடையாது. நீங்க கம்பல்சரி ஒரு ஆள் கொடுத்தாகணும், ஆனா நாலு பேரை தான் கொடுத்தாகணும் அப்படின்றது கிடையாது. ஒரு நாமினி அப்படின்றது கொடுக்கணும். ஒருவேளை எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னா அப்ப அங்க பேங்க்ல நீங்க விசாரிக்கக்குள்ள ஃபர்தரா அவங்க என்ன செய்யணும் அப்படின்றது சொல்லிடுவாங்க. கார்டியன் எனக்கு யாருமே இல்லைங்க, நானே தனியா தான் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நீங்க அங்க அப்ரோச் பண்ணும்போது அவங்களே உங்களுக்கு தெளிவா இந்த ஒரு விஷயத்த எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. அது எந்த பேங்க் அப்படின்றத அந்த பேங்க்குக்கு தகுந்தாற்போல அவங்க ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி இல்லாமலாம் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா தனியா வாழ்றவங்களாம் இருக்கிறாங்க. தேர் நம்மளாம் இண்டிவிஜுவலா, அதாவது இண்டிவிஜுவலா வாழ்றதுக்கு இந்த பூமியில வந்தா நமக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது உருவாச்சு. ஸோ அப்போ தனிமைப்படுத்தப்பட்டவங்களுக்கும் இதுல இருக்கும். நீங்க பேங்க்கை அப்ரோச் பண்ணி அங்க விசாரிங்க, கண்டிப்பா அவங்க ஃபர்தரா என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. அதே போல லாக்கர் வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா பேங்க்குக்கு. இந்த ரெண்டு அப்டேட்டும் எங்க வந்திருக்குன்னா, ஒன்னு பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு, இன்னொன்னு லாக்கர் வச்சிருக்கோம் பாத்தீங்களா பேங்க்ல, அவங்களுக்கும் வந்திருக்கு. இந்த லாக்கர் அப்படின்றது இதே சேம் கான்செப்ட் தான். இதுல என்னன்னா, அந்த எப்ப வந்துட்டு இவர் அந்த இறக்கும் தருவாயில இருக்கிறாரோ, யார் ஒருத்தர் அந்த பேங்க் லாக்கர்ல பணம் வச்சிருக்கிறாரோ, சம்திங் ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கிறாரோ, அந்த பொருளுக்கு முழு உரிமை அப்படின்றது, ஏன்னா அது பிசிக்கலா பொருளா இருக்கக்கூடியது, அதுக்கான உரிமை அப்படின்றது அந்த ஒரு யார் அந்த லாக்கை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரோ, லாக்கரை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரோ அவர் இறக்கும் தருவாயில தான் இது யார் நாமினியா போட்டிருக்காங்க அவங்களுக்கு போகும் அப்படின்றத வந்துட்டு சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்ம பேங்கிங் கொண்டு வந்திருக்கக்கூடிய அப்டேட். அப்ப இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் ஒன்னுல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நவம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இது கண்டிப்பா வந்துரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் எனக்கு கிடைத்த தகவல்கள் இதுதான். ஒருவேளை இதை பற்றி உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கு, இல்ல உங்களுக்கு இதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்னா அதை நீங்க மறக்காம கீழே சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்த நான் விட்டு போய் வச்சிருக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அதையும் நீங்க கீழே மறக்காம சொல்லலாம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமா நீங்க சொல்லுங்க. ஏன்னா அனைத்து விமர்சனங்களும் இங்கு வரவேற்கப்படுகிறது. ஏன்னா எல்லாருக்குமே கருத்து சொல்லக்கூடிய விஷயம், அதாவது சுதந்திரம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இது சுதந்திர நாடு அப்படின்றதுனாலதான். ஏன்னா எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் இந்த ஃபீல்ட்ல ரொம்ப வருஷமா இருக்கிறேன், ஆ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாதுங்க.
இங்கே கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்றத நான் நம்புறவன். கையளவு கூட கிடையாது, கடுகளவுன்னு வச்சுக்கோங்களேன். கற்றது கடுகளவு கல்லாதது உலகளவு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதை நான் நம்புறேன். அதனால நீங்களும் மறக்காம கீழே சொல்லிடுங்க. ஸோ லாஸ்ட்டாக நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றது என்னன்னா, எப்பவுமே சரி நம்ம லோனை பற்றி நிறைய விஷயங்கள் அப்படின்றது பேசிக்கிட்டு இருக்கோம். நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு வீடியோ அப்படின்றது கஷ்டப்பட்டு காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சி தம் கட்டி பேசி உருவாக்கி இருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்க்கலன்னா காலையில் ஒரு வீடியோ மாவை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது வேற லெவல் வந்துட்டு மோட்டிவேஷனல் வீடியோ. அந்த மாவை வச்சு நான் ஒரு ஸ்டோரியே சொல்லியிருக்கிறேன். சரி, எனக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரியும் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ போய் பார்க்கலனா மறக்காம போய் பார்த்துருங்க. அது இப்போ ரீசெண்டாக தானே போட்டேன். முன்னாடியே வீடியோன்னு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா முன்னாடியே இருக்கும், அதை போய் பார்த்துருங்க. அடுத்த வீடியோ அப்படின்றது, உங்ககிட்ட டெபிட் கார்டு இருக்கா? ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பாக இருக்கும். அந்த அக்கௌண்ட்டுக்கு டெபிட் கார்டு இருக்குன்னா அந்த டெபிட் கார்டில் நிறைய அப்டேட்டிங் அப்படின்றது இருக்குது. ஒருத்தர் வந்துட்டு இறந்துட்டாரோ, இல்லை வந்துட்டு ஒரு கிளைம் அப்படின்றது ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு, இல்லை ஏதாவது ஒரு வீடு தீ விபத்து ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரி தருணங்கள்லையும் நம்ம அந்த டெபிட் கார்டை பயன்படுத்தி நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். அதை பற்றி ரொம்ப விரிவாக ரொம்ப விளக்கத்தோட ஒரு வீடியோ அப்படின்றது போட்டிருக்கேன். மறக்காம அதையும் போய் பாருங்க. இந்த இரண்டு வீடியோவுமே நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். மூணாவதா இந்த வீடியோ, இந்த வீடியோ பார்த்துட்டு தான் நீங்க இருக்கிறீங்க. இந்த மூன்று வீடியோவுமே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மூன்று வீடியோவிலும் நான் விட்டு போன விஷயங்களை நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லலாம். உங்களுக்கான கேள்விகளையும் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லலாம். மூணு வீடியோவும் பார்த்துட்டீங்கன்னா கீழே மூணுன்னு வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் லோன், இஎம்ஐ, நாச், E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.